நெய்தல் நில மக்களின் வாழ்வியலை, உணர்வுகளை தன் படைப்புகளில் நெய்தும் நெய்தல் நில நெசவாளர் இவர். நெசவாளன் என்றால் மனக்கவலை இருக்கும், அந்த கவலையோடு சேர்ந்து உவர் மண்ணில் வாழக்கூடியவர். சமுத்திரத்தில் உவர்ப்பு நிறைந்திருக்கும், சில நேரங்களில் மீனவர்களின் கண்ணில் கலந்திருக்கும். என்ன செய்வது, நெய்தல் நிலத்தினுடைய வாழ்க்கை கொடுமைதானே என்று நெய்தல் நில மக்களுடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய ஒரு எழுத்தாளர் இன்று நமது பெர்லின் சார் அவர்கள். அவர்கள் இன்று ஒரு புத்தகம், இரண்டு புத்தகத்தை ஈன்றிருக்கிறார்கள். அந்த புத்தகத்தை வெளியிட்டு இந்த நிகழ்ச்சியை துவங்குகிறார்கள். மரியாதைக்குரிய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
உடல் விட்ட வியர்வைகள் கடல் வந்து கலக்குது என்ற தலைப்பில் எழுத்தாளர் குறும்பனை பெர்லின் அன்னார் அவர்கள் அவரை பற்றிய ஒரு சிறிய முகப்புரை. தென்மேற்கு கடற்கரையின் துருவ நட்சத்திரம் நம்முடைய குறும்பனை பெர்லின் அவர்கள். கரைதனிலே விளக்கேற்றி அலைதனிலே அமர்ந்து காளையவன் வருகைக்காக ஏங்கி நின்று நுரை தள்ளி அழும் கடலன்னை சொல்லும் செய்தி, கலங்கரையும் கலங்கரையும் விளக்கிடுமோ காலம் இது மாறிடுமோ என்ற நம் மீனவ மக்களின் நம் குமரியின் விளிம்பினத்தவர்களை மையமாக கொண்டதே பெரும்பான்மையான இவருடைய படைப்புகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு கிராசையன் அமிர்தம்மாள் இணையருக்கு மகனாக பிறந்த நம் குறும்பனை பெர்லின் ஐயா அவர்கள் அவர்களுடைய இலக்கிய படைப்புகள் ஏராளம் ஏராளம். கடலுக்குள்ளே கடலுக்குள்ளே அவருடைய முதல் சிறுகதை. கடலின் கருவறையில் நீந்தி கழித்த கடல், கடல் தண்ணி கரிக்குது, கண்ணீர் சமுத்திரம், நெஞ்சை நெகிழச் செய்யும் நெய்தல் சிறுகதைகள் என்பது இவருடைய மாபெரும் சிறுகதை படைப்புகள். Into the deep sea, tearful ocean, in the womb of the ocean என்பது இவருடைய ஆங்கில படைப்புகள். கடலடி, சேலுக்கேடு, நீவாடு, தலைச்சுமடுக்காரி, மானத்துக்கு அஞ்சி, குளியாயி என்பன இவருடைய அற்புதமான நாவல் படைப்புகள். டர்புலண்ட் டைட்ஸ் என்பது இவருடைய புகழ்மிக்க ஆங்கில நாவல். கடலோர கவலைகள், கடலில் கரையும் குமரி கடற்கரை தொடர்ந்து இருபதற்கும் மேற்பட்ட கட்டுரைகள் படைத்த பெரும் படைப்பாளி அவர். அவருடைய விருதுகள் பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இந்த ஒரு மேடை நிச்சயம் பத்தாது. மனிதநேய முரசு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மனிதநேய இலக்கிய விருது, தனுஷ்கோடி ராமசாமி இலக்கிய விருது, கலை இலக்கிய பெருமன்றம் மற்றும் நியூ செஞ்சுரி புத்தக நிறுவன விருது என இருபதுக்கும் மேற்பட்ட இருபத்தி ஐந்துகளுக்கும் மேற்பட்ட விருதுகளுக்கு சொந்தக்காரர் நம்முடைய பெர்லின் ஐயா அவர்கள். அவர்களுடைய சமூக பணியும் தொடர்ந்து அவர் நல்கி கொண்டிருக்கின்றார். நெய்தல் மக்கள் இயக்கத்தின் மாவட்ட செயலாளராகவும் அணு உலைக்கு எதிரான மக்கள் இயக்கத்தின் செயற்குழு உறுப்பினர் என பல்வேறு பணிகளாக சமூக பணியையும் தன் முன்னேற்கொண்டு தன் சிறமேற்கொண்டு செய்யும் மாபெரும் எழுத்தாளர் அவர். உப்பளங்களால் மனம் வீசும் உவர் மலர் பூத்திருக்கும் நெய்தல் நிலத்தின் குறிஞ்சி மலர் இவர். உப்பு காற்று பட்டால் உப்பு காற்று பட்டால் போதும் இரும்பு கூட இத்து போகும். ஆனால் இந்த உப்பு நீருடன் உறவாட எம் மீனவ உறவுகளின் உடல் மட்டும்தான் ஒத்து போகும்.
அலை வீசும் நடுக்கடலில் வலை வீசும் எம் குமரி மாணவ மாவட்ட மீனவர்களின் வாழ்க்கையையும் நம் குமரியின் விளிம்பினத்தவர்களையும் நம் குமரியின் நெய்தல் தலைவர்களையும் மையமாக கொண்டே உடல் விட்ட வியர்வைகள் கடல் வந்து கலக்குது என்ற மாபெரும் தலைப்பை நமக்காக இப்போது கையாள இருக்கின்றார் நம்முடைய எழுத்தாளர் குறும்பனை பெர்லின் அன்னார் அவர்கள். அன்னார் அவர்களை நம்முடைய மாவட்ட நிர்வாகம் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
எல்லோரும் கரங்களை தட்டி ஒரு படைப்பாளியின் படைப்பு இந்த இடத்திலே உயிர் தெழுகிறது என்ற சந்தோஷம் எங்களுக்கு. நெய்தல் குமரி தமிழில் கடலோர சொந்தங்களின் வாழ்வியலை பதிவு செய்து
கடலோடி சமூகம் கடலை பார்த்து பேசிக் கொண்டிருந்தவர்கள் நிலத்தை பார்த்து பேசுவதற்கான நிலையில் இறங்கி வந்திருக்கிறோம். எங்களுடைய இலக்கியங்களை நீங்கள் தேர்வு செய்யுங்கள் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். உங்களுடைய நீங்கள் இந்த புத்தக கண்காட்சியில் செல்லும் போது, இந்த புத்தக கண்காட்சியில் நீங்கள் போகின்ற அரங்குகளில் எல்லாம் எங்கெல்லாம் நெய்தல் இலக்கியங்கள் இருக்கிறது, எங்கெல்லாம் நெய்தல் மக்களால் எழுதப்பட்ட இலக்கியங்கள் இருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்து தேர்வு செய்கின்ற ஒரு கடமை உங்களுக்கு இருக்க வேண்டும் என்பதற்காக. ஏனென்றால் இது ஒரு புறக்கணிக்கப்பட்ட வரலாறு.
நாவலந்தீவின் உரிமை மாந்தர் வரலாறு எழுதிய கபிலர் மீ காசுமான் அவர்கள், துரையாடல் நூல் தந்த வரிதையா கான்ஸ்தந்தீன் அவர்கள், துறைவன் நாவல் தந்த வள்ளவிளை கிறிஸ்டோபர் ஆண்டனி அவர்கள், அலையும் வாழ்வும் நூல் தந்த வள்ளவிளை சுனில் அவர்கள், உணர்வின் மொழி கவிதை நூல் தந்த சின்னத்துறை மில்லட் போவின் அவர்கள், முக்குவர் சமுத்திரத்தின் சக்கரவர்த்தி என்ற நூலை தந்த தூத்தூர் வழக்கறிஞர் ஜாக்குலின் மேரி அவர்கள், சேலாளி என்ற நாவல் தந்த தூத்தூர் இயேசுதாஸ் ஜெரோம் அவர்கள், மரம்பிடியாளி நூல் தந்த பூத்துறை சுமிஜன் டொனால்ட் அவர்கள், வேளாப்பாடு நூல் தந்த இறையும்மன் சாகர் அவர்கள், கடல் முற்றம் நூல் தந்த இறையும்மன் துறை அருள் சிநேகம் அவர்கள், கடலின் கையெழுத்து என்ற கவிதை நூல் தந்த இணையம் தொபியாஸ் கெல்ஜின் அவர்கள், மானச்சுரா என்ற நாவலை தந்த மேல்மிடாலம் பவுலின் அவர்கள். ஆழியின் ஆழத்தில் என்ற கவிதை நூல் தந்த வாணியக்குடி லியோன் சசி அவர்கள். ஓடாவி என்ற சிறுகதை தொகுப்பை தந்த சைமன் காலனி செல்வராஜ் அவர்கள். பதவன் என்ற நாவலை தந்த குளச்சல் அருள் அவர்கள். கடல் நீர் நடுவே என்ற நாவலை தந்த கடிகை அருள்ராஜ் அவர்கள். வர்லம் என்ற நாவலை தந்த முட்டம் வால்டர் அவர்கள். உப்பு வயல் என்ற நூல் தந்த முட்டம் சிறில் அலெக்ஸ் அவர்கள்.
மிகச் சிறப்பாக குறும்பனை சி பெர்லின் உரையாற்றினாங்க. அவருடைய உரை எப்படி இருக்கும்னு இன்றைக்கு இந்த உரையை கேட்டவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இன்னைக்கு அவர் அவருக்காக பேசலை. எத்தனையோ பேருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காம அரும்பாடுபட்டு கிடைக்கிற போதும் கிடைச்ச அந்த வாய்ப்பை தன்னுடைய திறமையை காட்டணும், தான் பெருமையை காட்டணும்னு இந்த வாய்ப்பை பயன்படுத்தாம தான் சமூகம் பார்க்கப்படணும், தான் சமூகத்தினுடைய கவலைகள் அதிகாரிகளுக்கு தெரியும்னு சொல்லிட்டு அதற்காக இந்த மேடையை மாற்றியது உண்மையிலுடைய அவருடைய மனதை காட்டுகிறது. கிட்டத்தட்ட நாற்பது புத்தகம் எழுதியவர், முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நெய்தல் சமூகத்திற்காக போராடி வருபவர். இங்கு அவருக்காக ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்பது உண்மையிலேயே ஒரு போராளி குணம் என்பது இப்படித்தான் இருக்கும். இரண்டு நாட்களுக்கு முன்பாக அவர் சொன்னது போல வ உ சிதம்பரனாரை குறித்து பேசினார்கள். எத்தனை பேர் நாம் வ உ சிதம்பரனாரை குறித்து அறிந்திருப்போம், பார்த்திருப்போம். உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு நெய்தல் வ உ சிதம்பரனார் என்றால் அது குறும்பனை சி பெர்லின் அண்ணன் தான் என்பதற்கு மாற்று கருத்தில்லை. அவருடைய அத்தனை போராட்டங்களையும் நம்ம நாகர்கோயில் கன்னியாகுமரி மாவட்டம் அறிந்திருக்கும். ஒவ்வொரு போராட்டத்தையும் குறித்து அந்த போராட்டத்தையே ஒரு நூலாக தந்திருக்கிறார். எந்த போராட்டம் இருந்தாலும் அதற்கு தீர்வு என்ன என்று நீங்கள் வெளியே எங்கும் தேட வேண்டாம். குறும்பனை சி பெர்லின் ஆல்ரெடி ஒரு புத்தகத்தை எழுதி வைத்திருப்பார். அந்த புத்தகத்தை வாசித்தால் இந்த போராட்டத்திற்கு தீர்வு இருக்கும் என்று கருதி நல்லதொரு உரையை எங்களுக்கு தந்த அண்ணன் அவர்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நாங்கள் புத்தக கண்காட்சியின் சார்பிலேயே தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
போராட்டம் மட்டுமே வாழ்க்கையா இருக்கக்கூடாது சார். வாழ்க்கை கசப்பாக இருக்கும். நாமும் நம் சமூகத்துக்காகவும் நம் இலக்கியத்துக்காகவும் வாழ வேண்டும் என்ற நேரத்திலே உங்களுக்காக இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே அவர்களுக்கு நம்முடைய இந்த சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட வருவாய் அலுவலர்கள் முன்னிலையில் இரா கணேச சேது ராமலிங்கம், துணை பதிவாளர், கூட்டுறவுத்துறை, கன்னியாகுமரி மாவட்டம் அவர்கள் புத்தகத்தை அவர்களுக்கு பரிசாக வழங்கி சிறப்பு செய்வார்கள். ஐம்பது இல்லை சார், இன்னும் நூறு புத்தகங்களை எழுதி குவிங்க.